மயோக் என்ற தீவில் இருக்கிற சொலேர் என்ற ஊரை சார்ந்த துறைமுகம்தான் போர்து சொலேர் என்று அழைக்கப்படுகிற துறைமுகம். அந்த துறைமுக காட்சியை தான் இப்ப பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. மயோக் என்ற தீவு ஸ்பெயின் நாட்டுக்குரிய ஒரு தீவு. தீவென்றாலே நான்கு பக்கமும் கடலால் சூழ்ந்தப்பட்ட இடம்தான். அங்க துறைமுகங்கள் அமைந்திருப்பது ஆச்சரியமல்ல. ஆனால் பல துறைமுகங்கள் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். அதே போலதான் இந்த பால்மாது மயோக் என்ற தீவுல அமைந்திருக்கிற துறைமுகங்கள் அத்தனையுமே அழகென்று சொல்லலாம். அதுவும் இந்த சொலேர் என்ற ஊரில் அமைந்திருக்கிற இந்த துறைமுகம் மிக அழகான துறைமுகம். இந்த துறைமுகத்தின் அருகே ரெஸ்டாரண்ட்டுகள் நிறைய அமைந்து கடல் உணவுகள் விற்கப்படுகிறது. மிக விலையான உணவுகள் தான் கடல் உணவுகள் இந்த ரெஸ்டாரண்ட்ல விற்கப்படுது. இந்த துறைமுகத்தை அரைவட்டமாக சுத்தி வரலாம். ஒரு மூலையிலிருந்து அப்படி அரைவட்டமாக அடுத்த மூலை வரைக்கும் செல்லலாம். ஒரு பகுதி மட்டும் கடல் பக்கமாக இருக்கிறது. அப்ப பார்க்கறதுக்கு மிக அழகாக இருக்கும். மூன்று பக்கங்கள் இருந்தும் அந்த துறைமுகத்தின் அழகை ரசிக்கலாம். காலை நேரத்தில் இந்த துறைமுகம் எப்படி இருக்குமென்று தெரியாது. ஆனால் மாலை நேரத்தில் நாங்கள் அந்த துறைமுகத்தை பார்க்கும்போது மிக அழகாக இருந்தது. குளிர்காலம் என்றாலும் குளிர் அதிகம் இல்லாமல் சாதாரண கோடை காலம் போலவே அந்த காலநிலையும் இருந்தது. கப்பல்கள் அத்தனையும் அந்த கரையோரத்தில் தரிக்கப்பட்டு எங்களுக்கு காட்சியளித்துக் கொண்டிருந்தன. அதோட பால்மாது மயோக் என்று அழைக்கப்படுற அந்த தீவு பால்மிய மரங்களால நிறைந்திருக்கிறதால இந்த துறைமுக ஓரங்கள்லையும் பால்மிய மரங்கள் நிறைய, அதாவது ஈச்ச மரங்கள் நிறைய காணப்பட்டிருக்குது. இந்த துறைமுகத்தின் கரையோரத்துல, அதாவது நடக்கும் பாதையில முவத்தென்ற பறவைகள் நிறைய வந்து தங்களுடைய குரல்களை எழுப்பி தங்களோடு தாங்கள் விளையாடி கொண்டிருப்பதை கண்ணூடாக பார்க்கலாம். பறவைகள் எங்களை கண்டவுடன் பயந்து ஓடாமல் அவையும் எங்களோடு நின்று தாங்களும் இந்த இடத்துக்குரியவர்கள் என்ற ஒரு தனாவட்டோடு நின்று விளையாடி கொண்டிருந்ததை பார்க்கக்கூடியதா இருந்தது. துறைமுகத்துக்கு கரையோரத்துல இருக்கிறதுக்கு வாங்குகள் நிறைய அமைக்கப்பட்டு மிக அழகாக அந்த இடத்தை ரசிக்கக்கூடிய மாதிரி அந்த துறைமுகம் செய்யப்பட்டிருந்தது. பல துறைமுகங்களுக்கு போயிருக்கிறேன். அதுக்கு அருகோட நின்று ரசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாத அளவுக்கு அந்த துறைமுகங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த துறைமுகம் மிக அழகாக அமைக்கப்பட்டிருக்குது. இந்த சொலர் என்ற ஊர்ல 2724 ஆயிரம் பேர் தான் வசிப்பதாக கூறப்படுது. அந்த ஊருக்கான துறைமுகம் தான் போர்து சொலேர் என்று அழைக்கப்படுற துறைமுகம். இது மலையாள சூழப்பட்ட ஒரு ஊர். அதாவது சொலேர் என்ற ஊர் முழுவதுமாக மலையாள சூழப்பட்டிருக்குது. அப்ப எப்படி இதுக்குள்ள செல்லலாம் என்ற ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால், இன்னொரு ஊர்ல இருந்து சொலேருக்கு வர்றதுக்கோ சொலேரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்வதாக இருந்தால் மலைக்குள்ளால குடையப்பட்ட குகை வாயிலாகத்தான். ஆனால் அதுக்குள் செல்லும் பொழுது குகையாக தெரியாது, டனல் மாதிரி இருக்கும். அதன் வாயிலாகத்தான் செல்லலாம். மிக அருமையான அற்புதமான ஒரு ஊர் என்று சொல்லலாம்.
ஆனால் நாங்கள் குளிர்காலத்தில் சென்றபடியால் அங்க மக்களுடைய நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கல. இருந்த போதும் இந்த துறைமுகத்தை பார்த்து ரசிக்கிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிட்டினது. ரெஸ்டாரண்ட்ல நாங்கள் எதுவும் வாங்கி சாப்பிடல, ஏன்னு சொன்னால் விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஆனால் கோடை காலத்துல இதை விட மிக அதிகமாக இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். நாங்கள் நின்றது ஸ்பெயின் நாட்டுக்குரிய தீவுன்றதால கிட்டத்தட்ட பிரான்ஸ் நாட்டுக்குரிய விலைதான் அந்த நாட்டிலையும் இருந்தது. அதனாலதான் அந்த விலைகள் வந்து எங்களால ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடுற அளவுக்கான நிலை இருக்கவில்லை. மிக அழகான ஒரு காட்சிப்படுத்தலாக, ஒரு ஓவியமாக, ஒரு இயற்கை வளமாக இருக்கிற இந்த பால்மாது மயோக்கா என்ற தீவுல மலைகள், கடல்கள் என்று சொல்லி இயற்கை எழில்கள் அள்ளி விதைக்கப்பட்டு இருக்குது. அதோடு அந்த நாட்டு அரசாங்கத்தை போற்ற வேண்டிய ஒரு நிலை இருக்குது. ஏனென்று சொன்னால் தன்னுடைய இயற்கை வளங்களை வச்சு டூரிஸ்டிட்ட காசு வாங்காமல் எல்லா வளங்களையும், அதாவது எல்லா அழகுகளையும், எல்லா இயற்கை காட்சியையும் இலவசமாக சென்று பார்க்கக்கூடிய மாதிரி நல்ல வசதியோட செய்திருக்குது. அதற்காக இந்த அரசாங்கத்தை நாங்கள் போற்றணும். ஏனென்று சொன்னால் நான் சமீபத்தில் சுவிஸ் நாட்டுக்கு சென்றிருந்தேன். அங்க எந்த இடம் பார்க்கிறன்றாலும் கூட மிக அதிகமான கட்டணங்கள் செலுத்தி தான் அந்த இடங்களை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. பிரான்ஸ் நாட்டிலையும் அப்படித்தான். நீங்கள் ஒவ்வொரு இடங்களுக்கு சென்றாலும் கட்டணம் என்பது மிக அதிகமாகவே இருக்கும். இந்த இடத்துல இயற்கை வளங்களோட சேர்த்து அந்த இடத்தை சென்று பார்ப்பதற்கான வசதி வாய்ப்பையும் அமைத்து கொடுத்து அந்த இயற்கை வளத்தை சென்று பார்க்கறதுக்கு நல்ல வசதி வாய்ப்பு செய்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இலவசமாக சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த அரசாங்கம் செய்திருப்பது பெருமையான விடயம். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிட்டினால் கட்டாயம் பல்மாது மயோக் என்ற இந்த தீவை சென்று பாருங்கோ. மிக அழகான தீவு. ஆனால் கொஞ்சம் இளவேநீர் காலம் அல்லது இலை துளிர் காலத்துக்கு சென்று பார்த்தீர்கள் என்றால் இன்னும் எழில் அதிகமாக இருக்கும் என்று நம்புறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியாளவர். நன்றி, வணக்கம்.